கடந்த நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து tamilnadu உள்ளிட்ட பன்னிரெண்டு மாநிலங்களில் S I R அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் தெருக்களில் இந்த ஃபார்ம் வந்து பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஃபார்மில் யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய விவரங்கள் வந்து டாப்பில் எழுதியிருப்பாங்க. அதாவது அவருடைய பெயர், அவருடைய அத்தனை விவரங்களும் வந்து அதில் இருக்கும். அதற்கு கீழே வந்து மூன்று கட்டங்களாக ஃபார்மில் வந்து தகவல்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. அதில் முதல் முறையாக, அதாவது இந்த S I R அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வந்து திருத்த பணிகள் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்காகவும், அதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பிந்தைய வாக்காளர்கள் வாக்காளர்களோட தகவல்களை சரிபார்க்கவும் தான் செஞ்சிட்ருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற முதல் கட்டத்தில் வந்து உங்களோட பிறந்த தேதி, அப்புறம் வந்து ஆதார் எண், அதாவது அதை விருப்பப்பட்டால் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட மொபைல் எண், தந்தை அல்லது கார்டியன் பாதுகாவலருடைய பெயர், தந்தையோடைய வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் அவருடைய எண்ணை வந்து நீங்கள் குறிப்பிடணும், தாயாருடைய பெயரை குறிப்பிடணும், தாயாருடைய வாக்காளர் அடையாள அட்டையும் நீங்கள் குறிப்பிடணும், துணைவர் பெயர், அதாவது நீங்கள் மேரிடாக இருந்தால் உங்களுடைய ஹஸ்பண்டோ இல்லை வந்து கணவரோ மனைவியோ அவருடைய பெயரை குறிப்பிடலாம், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படின்றது இருந்தாலும் நீங்கள் குறிப்பிடலாம். இந்த விவரங்கள்லாம் குறிப்பிட்டு அது அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது போர்ஷனுக்கு வந்தீங்கன்னா இரண்டு பக்கங்களில் தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கும். அதில் இடது பக்கமாக ஃபில் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இரண்டில் உங்கள் நீங்கள் ஒரு வாக்காளர் அப்படின்னு உங்களுக்கு வாக்கா தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர் அடையாள அட்டை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அந்த தகவல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இடது பக்கமாக இருக்கிற தகவல்களை நீங்கள் நிரப்பணும். இப்போ இரண்டாயிரத்தி ஐந்தில் தான் நீங்கள் வந்து ஒரு வாக்காளர் ஆகிறீங்க. இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பின்னாடி நீங்கள் ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வாக்காளர் அப்படிங்கிற அடையாள அட்டையை பெறக்கூடிய நபராக இருக்கும்போது வலது பக்கத்தில் இருக்கிற கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை நீங்கள் பூர்த்தி செய்யணும். அதில் வந்து நீங்கள் அம்மா உங்களுக்கு வந்து உறவினர், அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்திருக்கும். அதில் வந்து உங்கள் பேரண்ட்ஸு வந்து எலிஜிபிளாக இருந்திருப்பாங்க. அவங்களோட விவரங்களை வந்து வலது பக்கமாக நீங்கள் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களின் அடிப்படையில் பூர்த்தி செய்யணும். அதில் என்னென்ன தகவல்கள்லாம் கேட்கப்பட்டிருப்பாங்கன்னா, பெயர், அதாவது வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்க என்ன உறவு, உறவினர் பெயர், அதாவது அவங்களுக்கு உங்களுக்கு என்ன உறவு முறை, மாவட்டம், மாநிலம், அதே மாதிரி சட்டமன்ற தொகுதியோட பெயர், அந்த பாகம் எண், வரிசை எண், அதெல்லாம் ஃபில் பண்ணணும். இப்போ வந்து எல்லா விஷயங்களும் நேரடியாக உங்ககிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் வாங்குறாங்க. இதே முறை வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் அதுக்காக ஒரு பிரத்யேக பக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அது வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணலாம். அதில் ஒரே ஒரு விஷயம் முக்கியமானது, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள விவரங்களும் ஆதாரில் இருக்கிற பேர் மற்ற தகவல்களும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த இந்த எல்லா விஷயங்களையும் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். இந்த தகவல்கள் வந்து முற்றிலுமாக உங்கள்கிட்ட ஃபார்ம்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது வெளியிடப்படும். அது வந்து ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த எஸ்ஐஆர் பணிகள் நவம்பர் ஃபோர்லேருந்து டிசம்பர் ஃபோர் வரையும் நடக்கும். வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். அதே மாதிரி இதில் பெயர்களை சேர்க்கிறது, எனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்குன்னா தெரிவிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் காலக்கெடு கொடுத்துருக்காங்க. சரி, இதில் நம்ம நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல்கள்லாம் சரி பார்க்கறது, அது சம்மந்தமான இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறதுக்கெலாம் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் காலக்கெடு கொடுத்துருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா ஏழு இரண்டு, அதாவது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி ஃபைனல் டிராஃப்ட், அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடுவாங்க. இது இப்போதைக்கு கொடுத்துருக்கிற தேதி தான். தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகள், அதாவது ஒரு மாதத்தில் எப்படி ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் செய்து முடிக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி பிஎல்ஓஸும் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற வேலை பளுவு மத்தியில் இந்த ஒர்க்கையும் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து செய்கிறனால கால அவகாசம் வேணும் அப்படின்றாங்க. ஒருவேளை இந்திய தேர்தல் ஆணையம் இந்த த இந்த காலக்கெடுவை நீட்டிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரி வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கீழே கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நாங்கள் பதில் தரோம்.